வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, அதாவது ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி பார்த்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா வாராகிய விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம வாராகிய எப்படி வழிபாடு பண்ணலாம், எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும், நீங்க நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு நாலு நவராத்திரிகள் இருக்கு. இதுல ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமானதா சொல்லப்படுது. ஆஷாட மாதம் அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படையா கொண்ட மாதங்கள்ல ஒண்ணு. இந்த மாதம் ஆனி மாத அமாவாசையோட தொடங்கி ஆடி மாத அமாவாசைக்கு முன்னாடி தினத்தோட முடிஞ்சிரும். ஆனி மாத அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த ஒன்பது நாட்கள் பாத்தீங்கன்னா நவராத்திரி விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படும். இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் சப்த மாதர்கள்ல ஒருத்தவங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லயுமே பாத்தீங்கன்னா சப்த மாதர்களுடைய வழிபாடு கண்டிப்பா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித வாழ்வுக்கு தேவையானதை தரதுல முக்கியமான பங்கு இந்த சப்த மாதர்களுக்கும் உண்டு. அதனாலதான் இதுல தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோவில்ல ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமா கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு ஆண்டுமே ஆஷாட நவராத்திரி அங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படும். நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவில்ல ஆஷாட நவராத்திரி விழால எந்தெந்த நாள்ல என்னென்ன அலங்காரம் பண்ணுவாங்க அப்படிங்கறதுக்கான ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அதை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அதுக்கான லிங்க் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் தரேன், மேல இருக்க ஐ கார்ட்லயும் தரேன். ஒருவேளை நீங்க தஞ்சாவூர்ல இருக்கீங்க இல்ல தஞ்சாவூர் பக்கத்துல எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நவராத்திரியில ஒரு நாளாவது போய் வாராகி அம்மனை அங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த நாட்கள்ல அங்க என்னென்ன அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் பூ, சந்தனம், குங்குமம், இது மாதிரி ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் தினம் தினமுமே அங்க நடந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை, தேய்பிறை இந்த காலங்கள்ல வரக்கூடிய பஞ்சமி திதி வாராகி வழிபாடுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது இல்லையா? அதை விட இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா சொல்லப்படுது. வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக அப்படின்னு ஒரு வரி மந்திரம் கூட இருக்கு. ஆஷாட மாத பஞ்சமியில செய்யக்கூடிய பூஜைய ரொம்ப பிரியத்தோட ஏற்பாங்க வாராகி அம்மன். நவராத்திரியில வரக்கூடிய ஒன்பது நாட்கள்ல இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா நடுவுல வரக்கூடிய திதி. அதனாலதான் இந்த பஞ்சமி வழிபாடு அப்படிங்கறதுமே ஏற்பட்டுச்சு. வாராகி அம்மனுக்கு பாத்தீங்கன்னா பஞ்சமி அப்படிங்கிற ஒரு திருநாமமுமே இருக்கு. இப்ப நம்ம வாராகியோடைய சிறப்புகள் பத்தியும் இந்த ஆஷாட நவராத்திரியோட சிறப்புகள் பத்தியும் பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறது வாராகி தேவிக்கு இந்த பஞ்சமியில நம்ம வழிபாடு செய்யணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாட்டுக்கு உங்க வீட்டுல வாராகியோடைய திருவுருவ படம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்ல. இல்லைனாலும் இந்த வழிபாடை நீங்க தாராளமா மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டுக்கு உங்க வீடு பூஜை அறையில நாளைய தினம் நீங்க விளக்கேத்திட்டு ஒரு சின்ன கோலம் போட்டுக்கோங்க. அதுல தானியங்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இது மாதிரி நீங்க வழிபாடு செய்யறப்போ உங்க வீட்டுல தானியங்கள் என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். தானிய பற்றாக்குறையானது ஏற்படவே ஏற்படாது. அதுக்கப்புறம் டிஸ்பிளேல கொடுத்திருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு நாமங்களையும் சொல்லி வாராகிய மனசார உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதை நீங்க வாராகியுடைய சன்னதியிலையும் போய் செய்யலாம், இல்ல உங்க வீட்டுல கூட தாராளமா செய்யலாம். ஆனா இந்த நவராத்திரியில நீங்க இந்த முறையில நவதானிய கோலம் போட்டு அதுல தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை நமக்கு தரும். இந்த முறையில நம்ம வேண்டப்ப தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்கும். பூமி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இப்படி நம்ம வழிபாடு செய்யறப்ப வாராகிக்கு நம்ம கண்டிப்பா நைவேத்தியம் வைக்கணும் இல்லையா? நைவேத்தியமா என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூண்டு கலந்த சாதம், தோல் நீக்காத உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த சாதம், தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகமா சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருட்கள். இதுல உங்களால எதை வைக்க முடியுமோ ஏதாவது ஒண்ணு கூட நீங்க வச்சு தாராளமா வழிபாடு செய்யலாம். ஆஷாட நவராத்திரி காலத்துல விரதம் இருந்து பஞ்சமி திதியில உக்ரமான பெண் தெய்வங்களை தரிசனம் பண்றது நமக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா தவிடு பொடி ஆக்கிடும். நமக்கான காரிய தடை எல்லாத்தையுமே நீக்கிரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் தான் நாளைய தினம் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி. நாளைய தினம் வரக்கூடிய இந்த நாள்ல விரதம் இருந்து உங்க வீட்டுல இந்த முறையில விளக்கேத்தி வாராகியோடைய இந்த பன்னெண்டு நாமங்களை சொல்லி வாராகி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நைவேத்தியங்களை வச்சு நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறும். வீட்டுல இருந்தபடியே வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தையும் மூல மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. வாராகிய வழிபாடு செய்யறவங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களும் மத்தவங்க நமக்கு எவ்வளவு கெடுதல் நினைச்சாலும் அதனால நமக்கு கண்டிப்பா அதனுடைய தாக்கம் நமக்கு வரவே வராது. வாராகி அதை நமக்கு வராம தடுத்துருவாங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் வாராகி அம்மன். நாளைய தினம் எல்லாருமே நம்பிக்கையோட இந்த வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு, இதுல இருந்து நீங்க கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம அந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா நிறைய பேருக்கு இந்த வீடியோவானது போய் சேரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பதிவை லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.